நம்ம Dindigul to Madurai NH ரோட்டில் போக்குவரத்து நகர் அப்படின்ற ஏரியா பக்கத்தில் சூப்பரான வீட்டு மனை மாதத்தவணையில் வந்து சைட் போட்டிருக்கோம். ஸோ இந்த சைட்டை பற்றி ஃபுல்லாக வந்து பார்த்துருவோம். ஆல்ரெடி இந்த சைட்டை வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி லான்ச் பண்ண சைட் தான். இதில் வந்து மாதத்தவணை இன்ஸ்டால்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சைட் வந்து பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் வந்து இருக்குது. அந்த 500 மீட்டரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஸோ நீங்கள் வந்து லைவாகவே அந்த ஏரியா பார்க்கலாம். இந்த ஏரியாவுக்கு பக்கத்துலேயே லக்ஸர் வேர்ட் அப்படின்ற இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, காந்தி கிராம யூனிவர்சிட்டி இருக்குது, அதே மாதிரி கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, அனுகிரகா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, பார்வதி காலேஜ், ஜேஜே காலேஜ் போன்ற கல்வி நிலையங்கள் அமைஞ்சிருக்கு. சைட்டை சுற்றியுமே வந்து ஒரு 400 வீடுகள், போக்குவரத்து நகர் ஏரியாவில் 400 வீடுகள். நம்ம போயிட்டு இருக்க ரோடு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 40 அடி ரோடு ஆல்ரெடி இருக்கிற ரோடு. இங்கே வாட்டர் கனெக்ஷன், உங்களுக்கு ட்ரைனேஜ், ஆல்ரெடி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இந்த ஏரியாவில் நமக்கு அமைஞ்சிருக்கு. கடைகள் மற்றும் காம்ப்ளெக்ஸு. சைட்டுக்கு ஜஸ்ட்டு ஒரு 500 மீட்டரில் வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. எல்லா ஸ்கூல் பஸ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து நமக்கு ஒரு ப்ரொஃபஷன் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ரெசிடென்ஷியலுக்காண்டி பார்க்குறீங்க அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி ஒரு சைட் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சைட்டை சூஸ் பண்ணலாம். சைட்டை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட் வந்து நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணுவீங்க. நீங்கள் லைவாக பார்க்கலாம். ஜஸ்ட்டு வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில், அதாவது ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லொக்கேட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக ஒரு 120 சைட் பக்கத்தில் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். வாங்க வந்து சைட்டு வந்து இது பண்ணலாம். இப்போ தான் வந்து சைட்டை வந்து என்ட்ரன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஏரியா, இந்த போக்குவரத்து நகர் ஏரியா முடிகிற இடத்துல இருந்து நம்ம சைட் லொக்கேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த சைட்டில் போட்டிருக்க மெயின் ரோடு 40 அடி ரோடு, கட் ரோடு 30 அடி, 24 அடி தார் சாலைகளாக நம்ம வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ப்ராப்பர் ட்ரைனேஜ் கனெக்ஷன் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். சைட்டில் இருக்க இந்த மெயின் ரோடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 40 அடி வந்து இந்த நல்ல மெயின் ரோடு போகிறதுக்கு ஒரு வே, வர்றதுக்கு ஒரு வே, அந்த மாதிரி ரெண்டு 20 அடி 20 அடியாக பிரித்து மொத்தம் மெயின் ரோடு 40 அடியாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து சூப்பராக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ட்ரைனேஜ் கனெக்ஷனும் பண்ணியிருக்கோம். இதில் வந்து காம்பவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் ஃபுல்லாமே நம்ம வந்து இந்த சைட்டை சுற்றி கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி பண்ணியிருக்கோம். பார்க்குக்கு பூங்காக்குன்னு தனியாக வந்து நமக்கு லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒதுக்கியிருக்கோம். இபிக்கு பொது இடத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இது பண்ணி சூப்பராக இது பண்ணுறோம். இதில் வந்து நீங்கள் 1/3 அமௌண்ட் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் கட்டுறீங்க அப்படின்னா உங்கள் பேரில் வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவோம். மிச்சம் உள்ள ரிமைனிங் அமௌண்ட்டை மந்த்லி இஎம்ஐயாக, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 850 வருது. 500 ருபீஸ் வந்து பிகினிங் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரிமைனிங் 350 வந்து நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து பே பண்ணிக்கலாம். அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இதில் சொன்னால் இதாக இருக்காது. கீழே வந்து நம்பர் இது பண்ணுறேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த சைட்டில் வீடுகள் வந்து நம்மளே ஒரு 4 வீடுகள் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 2 வீடுகள் வந்து பேஸ்மெண்ட் லெவலில் இருக்குது, 2 வீடு போர் இது பண்ணோம். வாட்டர் லெவல்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இந்த சைட்டில் வந்து வந்திருக்கு. பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லா ரோடுமே நல்லா மெட்டல் தார் ரோடு இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ட்ரைனேஜ் கனெக்ஷனும் சூப்பராக வந்து பண்ணியிருக்கோம்.
சைட்டை சுற்றியுமே வீடுகள் இருக்குது. உடனே வீடு கட்டணும் அப்படின்னாலும் நல்லா பெஸ்டபுள் சூட்டபிள் பெஸ்டபுள் சைட்டு. இல்லை வாங்கி நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி ஒரு 1 இயர் 2 இயர் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்காண்டி நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதுவும் கண்டிப்பாக இது நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டு நம்ம பேங்க் மூலமாக ECS அந்த மூலமாக அந்த மாதிரி வந்து எந்த விதமாக இது பண்ணாமல் டைரெக்டாக நீங்கள் கம்பெனியில் நீங்கள் கட்டி நீங்கள் பில் வாங்கிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் கட்டி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் இது பண்ணும்போது இனிஷியல் பே இது பண்ணும்போது நீங்கள் உங்கள் பேரில் வந்து நீங்கள் டாக்குமெண்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பிரிச்சிருக்கோம். ஒரு மினிமம் ஸ்கொயர் ஃபீட் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த சைட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1200 இருக்குது, 1500 இருக்குது, 2000 ஸ்கொயர் ஃபீட்டு, 2400, இந்த மாதிரி வேரியஸ் டைப்பில் உங்களுக்கு எவ்வளோ வந்து நீடடோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தேவைப்படுதோ அந்தளவுக்கு வந்து நாங்கள் இந்த சைட் வந்து பிரிச்சிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வேணும்னாலும் நம்மளே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணித்தரோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய வீடுகள், லேண்டு அதை பற்றி நம்ம டீட்டெயில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சைட்டை வந்து நேரில் பார்க்குறதுக்கு நம்மள்ட்ட வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடலாம். இந்த சைட்டை வந்து நாங்கள் காமிப்போம். சைட்டை நீங்கள் நேரில் பார்த்து உங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்ஜெட்டில் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அம்யூனிட்டிஸ்ன்றது அந்தளவுக்கு நாங்கள் வந்து இந்த சைட்டை வந்து நம்ம டெவலப் பண்ணி சூப்பராக வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணி வச்சுருக்கோம். நேரில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து நீங்கள் இந்த சைட்டை சூஸ் பண்ணுவீங்க. நேரில் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நிறைய வீடுகள் அதோட லேண்ட் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். Thank you.